ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துல நல்லா இருக்கார் இருக்காரு. ஏழாம் இடத்துக்கு எந்த தோஷமும் இல்லை இல்லை. பன்னெண்டாம் இடம் இடம் கொடுக்கணுமே. கல்யாணத்துக்கே என்ன செய்வேன்னா, தாய் தகப்பனை நீ போய் உட்காராத, சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளை வச்சு பண்றா, நீ தப்பிச்சுக்கிடுவ.
இன்னொருத்தரை வச்சு திருமணம்.
பால் செம்போட தாய் அனுப்பிச்சு வச்சா அவன் நல்லா இருப்பான், சரியா? ஆனா செவ்வாய் இருந்தா சிக்கல், பண்ணவே விடாது.
பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் பண்ணக்கூடாது.
ஆஹா. மூணு நாள் கழிச்சு நடு ராத்திரி எங்க பெட்ரூம் கதவை தட்டி என்ன பிள்ளைய பெற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டா.
சரியான ஜோதிடரை நீங்க தேர்வு செய்றீங்களான்றது ரொம்ப முக்கியம்.
அதுவே விதிக்கு உட்பட்டு தானே கூட்டிட்டு போகுது உங்களை. பலனை தீர்மானிக்கிறது ராசி தான். அதை எப்படி, எங்கே, எதனால், யாரால் நீ அடைவாய் என்பதை தீர்மானிப்பதுதான் நவாம்சம்.
நவாம்சம்.
ஏழாம் இடம் மட்டுமே திருமணத்தை தீர்மானிக்கிறது நம்ம போயிடக்கூடாது. என்ன, இப்போ லக்கணம்னு ஒன்று இருக்குது, இந்த மூன்றாம் இடம் இருக்கு இல்லையா?
ஆமா.
மூன்றாம் இடத்துல தான் என்ன சொல்கிறான், ஒரு மனிதனுடைய எண்ணம், எழுத்து, இயக்கம், ஆற்றல், பேராற்றல், sakthi, வீரியம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
முயற்சி. ஆமா.
அப்போ மூணாம் இடம் அப்படின்றது தான் இது தன் மனைவி, இது தன் அக்கா, இது தங்கச்சின்னு உணரக்கூடிய உணர்வு. அப்போ மனைவி என்றால் அது காமத்தோடு பார்க்குது, சகோதரியை அன்பாக பார்க்குது, பாசமாக பார்க்குது இல்லையா?
ஆமா.
உறவுகளை அன்பாக பார்க்குது, பாசமாக பார்க்குது. ஆனால் தன் மனைவியை மட்டும்தான் காமமாக பார்க்குது. அப்போ இங்கே காமம் என்பது வேணும். அப்போ மூணாம் இடத்துடைய ஊற்றுக்கண் அதான். அது என்ன செய்யுது, இந்த மூன்றாம் இடத்ததிபதி நன்றாக இருக்கணும், ரைட்டா? இன்னொன்று பன்னெண்டாம் இடம், இது அயன சயன போகம். அப்போ பன்னெண்டாம் இடம் நல்லா இருந்ததுனால அயன சயன போகத்தை கூட்டிகிட்டு போயிடுவோம். ஏழாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துல நல்லா இருக்கார் இருக்காரு. ஏழாம் இடத்துக்கு எந்த தோஷமும் இல்லை இல்லை. பன்னெண்டாம் இடம் இடம் கொடுக்கணுமே. அப்போ பன்னெண்டுல போய் பாவக்கிரகங்கள் பூராமே சூழ்ந்து போய் நிற்கிது. எப்படி இவளுக்கு அயன சயன போகத்தை கொடுக்கும்?
கிடைக்காது.
இப்போ ஒரு விஷயம் பேச்சுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் சார், சார் இதுக்கு தான் சொல்கிறேன், பயப்படலாம் வேண்டாம். பன்னெண்டாம் இடத்துல சூரியன் நிற்கிது.
ம். எந்த லக்னமா இருந்தாலும் அதுக்கு பன்னெண்டு பன்னெண்டுல சூரியன்.
சரி, எந்த லக்கணமாக இருக்கட்டும், பன்னெண்டுல சூரியன் நிற்கிது. இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் முடிஞ்சால் அயன சயன பதத்துக்கு போகணும் இல்லையா? இப்போ இந்த அயன சயன போகணும்னு இவளுக்கு கொடுத்தா அந்த சூரியன்ற தகப்பன் காரகனை தூக்கணும். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெறலாம்.
தந்தை இருக்காங்க, ஒன்றை பெற முடியும். ம்.
அப்போ இங்கே சூரியன்ற காரகத்துவத்தை தூக்கணும். இப்போ இந்த இதுக்குத்தான் நான் என்ன ஐடியா பண்ணுவேன், கல்யாணத்துக்கே என்ன செய்வேன்னா, தாய் தகப்பனை நீ போய் உட்காராத, சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளை வச்சு பண்றா, நீ தப்பிச்சுக்கிடுவ.
இன்னொருத்தரை வச்சு திருமணம்.
ம்.
இது நான் பாதுகாப்பாக கொடுப்பேன், இதில் நான் எச்சரிக்கையாக இருப்பேன்.
சரி.
அதே மாதிரி மூன்றாம் இடம், இப்போ எப்படிப்பட்ட மூன்று குடையவராக இருக்கட்டும், கேது சாரத்தில் உட்காந்துடுறாரு, மூன்றாம் இடத்துல சாதகமாக இல்லை, மூன்று குடையவரே சாதகம் இல்லைன்னா இவனுக்கு அந்த போக நாட்டம் எப்படி வரும், காமம் எப்படி வரும், சேர்க்கை எப்படி வரும்? அறிவாளியாக இருக்கலாம் சாமி. இப்போ புதன் கேதுன்னா அறிவாளி, அவன் நிபுணன், அதில் நம்ம அவனை குறை சொல்ல முடியாது. காமத்தோடு நீ பாப்பியா, கிட்ட நெருங்குவியா, உனக்கு அந்த உணர்வுகளே வராதாடா.
இல்ல.
அப்போ இவனுக்கு கல்யாணம். அப்போ ஏழாம் இடம் நல்லா இருக்கு, ஏழு அருமை, ஏழாம் இடத்து சுபக்கிரங்கள் பார்த்து அழகு தேவதை மாதிரி இருக்கா, சண்டாளா குரங்குகளை பூமாலை கொடுத்தது மாதிரி என்னங்கடா இது. அப்போ எப் இப்போ மூணாம் இடம் பன்னெண்டாம் இடம் ரொம்ப முக்கியமா?
கண்டிப்பாக முக்கியம்.
இப்போ இவ்வளவு பிரச்சனையில தான் திருமணம்ன்ற ஒரு உறவை போய் நம்ம பார்க்குறோம் இல்லையா?
இப்ப நீங்க சூரியன் பன்னெண்டுல மிளஞ்சா இந்த மாதிரி சொன்னீங்க. டக்குன்னு சந்திரன் இருக்கு ஒரு ஜாதகத்துல திருமணத்துக்கு பாதிக்காது.
அங்கே தாய் பாதிக்காது. ஏன்னா பாதிக்காது. ஏன் காரணம்னா, இந்த கல்யாணத்தினுடைய அத்தனை முயற்சிகளும் தான் மகன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அவதான்.
ம்.
சரியா?
ஓகே.
அன்னைக்கு அந்த இதுக்குள்ள சாந்தி முகூர்த்தத்துக்கு பால் செம்போட தாய் அனுப்பிச்சு வச்சா அவன் நல்லா இருப்பான்.
ஓகே.
சரியா? ஆனா செவ்வாய் இருந்தா சிக்கல், பண்ணவே விடாது.
பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் பண்ணக்கூடாது.
ஆஹா, கிளியராகவே இருக்காது. அது ஒரு அது வித்தியாசமா. அதான் கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரகம் இருக்கு.
நிச்சயமா இருக்கு. இப்ப நம்ம பொதுவா பேசுறோம்.
அப்போ உறவு, நாம உறவு, ஆமா உறவுகளை பாதிக்கிறத நம்ம எடுக்கணும்.
லக்னத்துல ஒரு ப பன்னெண்டாவது.
இப்போ பன்னெண்டுல சனி இருக்கார், எப்படி விடுவார்?
ஆமா ஆமா. ம்.
ராகு இருக்கார், அதோட பன்னெண்டுல கேது. இதுல பன்னெண்டுல கேது இருந்தா இவங்க எல்லாம் சொல்லுவாங்க மறுபரப்பு இல்லைம்பாங்க.
மரம் கிடையாது.
வெங்காயம் உனக்கு அதே இல்லையடா, எங்க மறுபரப்பு இல்லை?
அது கரெக்ட்.
அதெல்லாம் சும்மா பன்னெண்டுல உனக்கு அது ஏங்க அது பெரிய விஷயம். நான் வந்து யூடியூப்ல அதெல்லாம் பேசக்கூடாது. பன்னெண்டுல கேது என்ன பக்குவமே இல்லை உனக்கு, அதுக்கு உண்டான இது இல்லை. அப்புறம் எப்படி உனக்கு வந்து இப்போ மோச்சம் மேலே எப்படி இடம் கொடுப்பேன்? அதெல்லாம் கிடையாது. பிறப்புடைய ரகசியத்தை பன்னெண்டுல கூடியது மறுபிறப்பை தடுக்கிறாராக்கும்.
ம்.
வடிவல்ல சொல்ல மாதிரி ஆ இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான். அந்த கே அதுதான் இது. நான்லாம் சும்மா வெளுத்து வாங்கிடுவேன்.
சரி.
நேரத்தில் என்கிட்ட ஒரு தாய் வந்து பேசுது, சரியா? எனக்கு என்னன்னா, அவன் வந்து மகர லக்கணம், குருவும் புதனும் பன்னெண்டுல கேது சாரத்தில் இருக்கு.
ம். ம்.
நான் ஆனால் அவனுடைய ஜாதகத்தில் பன்னெண்டில் குரு கேது சாரம் மூணு குடையவர்.
ம்.
நான் சொல்கிறேன், அவனுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் அஃபெக்டட் அஃப்ளிக்டட்.
ம்.
அப்போ என்கிட்ட வரும்போது சொல்லேன், அம்மா இவனை கொஞ்சம் நம்ம தேத்த வேண்டியிருக்கு, இவனுக்கு இந்த விஷயத்தில் இது இல்லை.
நிறைய டைவர்ஸுக்கு காரணமே அந்த ஒரு ஹஸ்பண்ட் கிட்டேந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் கிடைக்காம, இது சில பேர் இப்படியே காம்ப்ரமைஸ் பண்ணி வாழ்ந்துடுறாங்க.
ஆமாம் கடவுளே அது அடக்கு. இதில் ரெண்டு விஷயமா உங்களுக்கு சொல்கிறேன்.
சில பேர் இப்ப வெளில வந்துடுறாங்க வேண்டான்னு
பன்னெண்டில் இருக்குது. இப்போ நமக்கு இவனுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதை நம்ம பார்க்காம பெத்த பிள்ளையே அப்படின்னு நம்ம எதையுமே சந்தேகப்படாமல் கொண்டு போய் கொடுத்தா அந்த ஆச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு அவனுக்கு சில மெடிசன்ஸ் எடுத்து செஞ்சு இப்போ செகண்ட் மேரேஜ் பண்ணி நல்லா இருக்கான்.
அப்படின்னு இருக்கக்கூடாது. தவறு
அது வேற. இதை விட என்ன கூத்துனா, ஒரு மிகப்பெரிய சிறந்த விஐபி, விஐபி பெரிய ஆளு. அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து உட்கார்றாங்க, பையன் ஜாதகம்.
துலாலக்கணம் மூன்று கூடிய குரு போய் மகத்தில் உட்காந்துருக்காரு. துலாலக்கணம் அவனை பற்றி நான் அவ்வளவு இதாக பேசுகிறேன், அருமையான பையன், அப்படியே பேசி கொண்டு வந்து நல்ல பையனை, நான் நல்ல பையன் தான் சொல்லணும் ஆ அப்படி சொல்லி வந்து கல்யாணம் பண்ணும்போது மட்டும் ஒரு கொஞ்சம் மெடிசன் மெடிசன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஆமா. ம்.
இவன் என்ன சொல்லிட்டாங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னாங்க. நான் சொல்கிறேன், முடிஞ்சிருச்சா? ஏன் முகம் பிடித்த முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொன்ன உடனே அப்படி சொல்லும்போது, ஏன்னா எனக்கு டவுட், ஏன்னா ஆறுக்குடைய குரு அவர் பதினொன்றில் உட்காந்துருக்காரு.
ம். பண்
ஆனால் அந்த பதினோராம் இடம் ஏழாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் எங்கிட்ட கூடியாவது இவன் மனைவி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன்.
ஆமா. க
ஆனால் இந்த விஷயத்தில் இவனை கொஞ்சம் தேத்திடுவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம். ம், ம், ம்.
அப்போ அந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி அவங்க கண்ணில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் விழுந்துச்சு. நான் என்னன்னு கேட்டேன், கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு நாள் கழித்து நடு ராத்திரி எங்கள் பெட்ரூம் கதவை தட்டி என்ன பிள்ளைய பெற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டா, கார் எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு அவங்க வீட்டுக்கு. எப்படி இருக்கும்?
தவிப்பு.
அப்போ இதனால நான் என்ன சொல்கிறேன், இது யார் குறை, யார் குற்றம்? யா ஜோசியருக்கு தான் அந்த தப்பு.
சரியா சொல்றதில்ல ஆரம்ப காலத்திலேயே.
இதெல்லாம் வந்து நம்ம வாழ்வியலோட பார்க்கணும் சாமி.
நிச்சயமாக.
இதெல்லாம் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் அதே இதில் ஒரு பிள்ளை குழந்தை இல்லைன்னு சொல்லி என்னை பார்க்க வருது. ஆனால் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றாங்க. அப்போ பார்க்கும்போது அவருக்கு அந்த இயல்பு நிலை இல்லை, இது முடியாது அப்படின்னு நான் இது இல்லை, இது எந்த இதுக்கும் வேலை இல்லை, மெடிசன்ஸ்க்கே வேலை இல்லை, மெடிசன்ஸ்க்கே வேலை இல்லை, வழிபாட்டுக்கும் வேலை இல்லை.
ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் இல்ல.
சரியா? கல்யாணம் ஆகி எட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு, இயக்கமே இல்லை. ஆனால் அந்த பிள்ளையை கூப்பிட்டு கேட்குறேன், இவ்வளோ வருஷமாக அவரோட இருக்கியே, பிடிக்கலன்னா விலகி போயிட வேண்டியதானே, உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம்.
உனக்கு அப்படி இல்லை, நீ நல்லா இருக்கியே, உன்னுடைய பருவத்தை நீ வீணடிக்கிற.
ம், ம். ம்.
இவருக்கு இல்லை. ஆனால் அவரும் அதை அட்ஜஸ்டபுளாக நீ உன்னுடைய இதை பார்த்துக்கணுன்னு சொல்றார்.
ம்.
ஆனால் அந்த பிள்ளை என்கிட்ட தனியாக சொல்லுது, இத்தனை கோடி சொத்துக்களை விட்டுட்டு போகிறதுக்கு நான் என்ன கேனையா? கோடி சரி இப்படியே இருக்கு. உலகத்தை நீங்கள் புரிஞ்சுக்க முடியாது. சரியா? நான் நடைமுறை வாழ்க்கையில இருந்ததை சொல்கிறேன்.
நிச்சயமா.
அதனால் இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு ஆண் பெண் திருமணத்தை வந்து நாம் தீர்மானிக்கிறது, அப்போ இந்த இடத்துல தான் இறைவனுடைய நிலையை நம்ம உணரணும்.
திருமணம் வந்து கண்டிப்பாக உணரணும்.
யார் யாரால் எங்கே எதனால் சேர்க்கப்படுகிறார்களோ அது அவருடைய கர்மவனி கோட்பாட்டுக்கு உட்பட்டது.
அப்போ இங்கே மனிதன்றது ஒரு கருவி தான். நம்ம ஜோசியரை குறை சொல்லவே முடியாது.
கண்டிப்பா. சரியான ஜோதிடரை நீங்க தேர்வு செய்றீங்களான்றது தான் ரொம்ப முக்கியம்.
அதுவே விதிக்கு உட்பட்டு தானே கூட்டிகிட்டு போகுது உங்களை.
ஓ! இந்த மாதிரி தவறு நடக்கணும் தான் அப்படி ஒருத்தரை கை காட்டுறது.
ஆமாம், லதாமாட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதை பார்த்து நீங்கள் நீங்கள் இவன் கெட்டு போகணும், நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இப்போ அந்த நினைப்பில் நீங்கள் பார்க்கல, உங்கள் அறிவுக்கும் அனுபவத்துக்குள்ளே தான் பார்த்து சொல்கிறீங்க.
ம்.
அப்புறம் எப்படி ஜோசியர் வந்து நான் வந்து குறை சொல்ல முடியும் ஜோசியரை?
ம்.
ஜோசியர் நான் அந்த இடத்துல குறைய சொல்ல மாட்டேன். உன்னுடைய விதி அவனிடம் அழைத்து செல்கிறது, அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்போ இதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
நிச்சயமா இன்னைக்கு நம்ம திருமணத்தை பத்தி நிறைய விஷயம் பேசணும். இதுல இறுதியா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ராசி நவாம்சம்னு இரண்டு கட்டங்கள் இருக்கு. எல்லாருமே என்னன்னா ராசியை மட்டும்தான் பாக்குறாங்க. அந்த நவாம்சம்ன்றது எதற்காக, அது அப்புறம் எதுக்கு, அதற்கான வேலை இல்லைன்னா எதற்கு அப்படின்னு.
ம் இல்லை இல்லை அதை இதோட சேர்த்துறாங்க.
ஆஹ்
அதுக்கு ஒரு தனி சாப்டர் இருக்குது, அது கொண்டு போகிறேன். இதுக்குள்ளே வேண்டாம்.
நிச்சயமா பேசு. ம்.
ராசினா என்ன, நவாம்சம்னா என்ன, நவாம்சம் எதற்கு, நவாம்சத்தில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது.
ம்.
இதை நானே வந்து இன்னும்
இல்ல திருமணத்திற்கு இந்த நவாம்சம் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை, அதெல்லாம் உண்டு. ஆனால் ராசி மண் ராசி மண்டலம் என்ன செய்யுது, உன்னுடைய தகுதியையும் நிலையையும் நீ அடையக்கூடிய நிலை, நீ எதை எதை அடைவாய், எப்படி அடைவாய் அப்படின்றது இது தீர்மானிச்சிருது. பலனை தீர்மானிக்கிறது ராசி தான். அதை எப்படி, எங்கே, எதனால், யாரால் நீ அடைவாய் என்பதை தீர்மானிப்பதுதான் நவாம்சம்.
நவாம்சம் அருமை. ம்.
புரியுதா? அப்ப நவாம்சம் சும்மா வச்சான், நவாம்சத்துக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப எப்படிப்பட்ட சூழலை நீ இதை அடைவான்றதான் அது. அப்ப இந்த இடத்துல இதனுடைய தொடர்ச்சியே, இந்த ஏழாம் பாவத்தை பற்றிய தொடர்ச்சி, இதை நீங்க இது பண்ணுங்க. இதுக்கு அடுத்து கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்கு.
ம்.
இப்போ ஏழுல ஒரு கிரகம் இருக்கு, இது எப்படி வந்து திருமணத்தை தீர்மானிக்குது அப்படின்றதும் இதுக்குள்ள இருக்கு.
ம்.
அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஏழாம் இடத்தில் நிற்கும்போது
ஏழாம் இடத்தில் அந்த நவ கிரகங்களும் நின்ற ஒரு விஷயங்கள் என்ன?
நிற்கும்போது அப்ப எப்படிப்பட்ட ஒரு சூழலில் கணவனையோ மனைவியோ குணாதிசயங்களால், செயலால், பண்பால், பழக்க வழக்கத்தால் அது மாற்றுகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கணும்.
ம். கண்டிப்பாக. ம்.
அப்போ அதை அடுத்த
பதிவுல நிச்சயமா வந்து கொடுக்கும்.
பார்த்துக்குவோம்.
கண்டிப்பாக. இன்னைக்கு மையா வந்து நிறைய வந்து திருமணம் சம்பந்தம், அதாவது பார்க்கிறோம் நம்ம திருமணம் அப்படிங்கிறது நெடுநாட்கள் யுகங்கள் நிறைய வாழணும். அதற்கான ஒரு பேசிக் தாத்பரியமே வந்து வம்ச விருத்தி.
ஆமாம்,
இதை ரெண்டை வச்சுதான் இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்தையே நம்ம உருவாக்குறோம்.
கண்டிப்பாக
இதுல செய்யக்கூடிய தவறுகள் என்ன, எந்த பாவம் கெட்டு போனால் என்ன மாதிரி இருக்கும்னு நீங்க வந்து ஒரு பேஸ்ன்னு சொல்றதை விட கிரக இணைவோட நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
நிறைய இருக்கு. இது க இது பொதுவானது. இதுக்குள்ள இன்னமும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதில் எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து கந்தர்வ திருமணம்னா இல்லையா, கந்தர்வ திருமணம்னா ஒரு பெண் பிடிச்சுன்னா தூக்கி போட்டு தாலி கட்டிடுவான், ரைட்டா?
ஆமா. ஆமா.
அதை கந்தர்வ திருமணம். இன்னைக்கு அது காதல் திருமணம்.
ஆமா.
அப்போ ஒருத்தர் காதல் திருமணம் எப்படி,
ம்.
ம்.
நிச்சயிக்கப்பட்ட திருமணம் எப்படி?
எப்படி?
கோயிலில் போய் தாலியை கட்டுறவன் எவன், ஓடி போய் தாலியை கட்டுறவன் எவன், இல்லையா?
ஆமா. யாரு?
கல்யாணமே பண்ணாமல் குடும்ப வாழ்க்கை வாழ்றவன் எவன்?
Living together.
Living living together ஆமாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு.
இப்போ இப்போ அதானே ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் கிரக நிலைகளில் எப்படி அப்படின்றத அடுத்த சாப்டருக்கு போயிடுவோம்.
கண்டிப்பாக பார்ப்போம். தொடர்ந்து அடுத்தது ஏழாம் பாவத்துல வந்து ஒருத்தருக்கு நவகிரகங்களும் நின்றால் என்ன மாதிரி துணை கிடைக்கும்
ம் எப்படி எப்படியெல்லாம் நடக்கும் லவ். இதையே அடுத்ததில் என்ன செய்யணும்னா, லௌகிக வாழ்க்கையை ஒவ்வொரு லக்கணத்தாரும் எப்படி ஒரு அன்பாக கொண்டு போகலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கொடுப்போம். தொடர்ந்து அடுத்தடுத்து வர பதிவுகள்ல நம்ம இதே மாதிரி சுவாரஸ்யமா கொடுப்போம். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம். திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் வணங்கும் வல்லநாடு சித்தர் சாது சோமர சுவாமிகள் உங்கள் இல்லமெல்லாம் வந்திருந்து நல்ல வளமும் நலமும் தந்தல வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.